சிறுவர் கதைகள். காக்கா ஏன் கருப்பாச்சு? ரொம்ப காலத்துக்கு முன்னாடி காக்கா வெள்ளையா இருந்துச்சுசாம். வெள்ளைனா அப்படி ஒரு வெள்ளை. அப்ப எல்லாம் காக்கா ரொம்ப தூரம் பறக்குமா, சூரியன் வரைக்கும் பறந்து போகுமா. அப்படி இருந்த காக்கா எப்படி கருப்பாச்சு? ம் குட்டுங்க சொல்றேன். சூரியபுர் நாட்டோட ராஜாவுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு அழகான இளவரசி பிறந்தாங்களாம். கொள்ள அழகு. குழந்தையிலிருந்து வீட்டை விட்டே வெளியே வரலையாம். நல்ல பெரியவங்களாகி கல்யாண வயசுல வெளியே விளையாட வந்தாங்களாம். அவங்க பேரு அங்கிகா. அவங்க விளையாடுறத பார்த்த சூரியனுக்கு அவங்கள ரொம்ப புடிச்சு போச்சாம். இளவரசிக்கும் சூரியனை புடிச்சிடுச்சாம். தினமும் விடியற் காலையில எழுந்ததிலிருந்து சூரியன் கிட்ட தான் பேசிட்டு இருப்பாங்களாம். சூரியனும் பூமிய சுத்திக்கிட்டே இளவரசி கிட்ட பேசிட்டு இருந்ததாம். ரொம்ப நல்ல நண்பர்களா மாறிட்டாங்க. ஒரு நாள் சூரியன் இந்த இளவரசிக்கு பரிசு கொடுக்க நினைச்சதாம். சூரியன் கிட்ட வரைக்கும் காக்கா பறந்துச்சு இல்லையா? அதனால சூரியன் ஒரு காக்காவை கூப்பிட்டு பையில சந்தனம், வாசனை திரவியங்கள், முத்து மாலையெல்லாம் கொடுத்து இளவரசி கிட்ட கொடுத்துடுன்னு சொல்லிட்டு மறைஞ்சு போச்சான். சாயந்தரம் ஆகிடுச்சுன்னா சூரியன் தூங்க போயிடும் இல்லையா? காக்கா அந்த பைய தூக்கிக்கிட்டு இளவரசி இருந்த அரண்மனையை நோக்கி பறந்து போயிட்டு இருந்துச்சான். வழியில திருமண ஊர்வலம் போயிட்டு இருந்திருக்கு. நிறைய பழங்கள், உணவுப் பொருட்கள் எடுத்துட்டு போனாங்க போல. காக்காவுக்கு கொஞ்சம் உணவாச்சும் கிடைக்குமேன்னு ஆசை. அரண்மனைக்கு போயிட்டு வந்தா தாமதமாகி போகும். சரின்னு அந்த பைய ஒரு மரத்துல மாட்டிட்டு திருமண ஊர்வலத்துக்கு போச்சான். மரத்துக்கு கீழே இருந்த ஒருத்தன் இந்த காக்கா பைய வச்சுட்டு போனத பாத்துக்கிட்டே இருந்தானா. நல்ல வாசனை வந்தது. அதனால மரத்துல ஏறி பைய திறந்து பாத்திருக்கான். பைக்கு உள்ள சூரியன் கொடுத்து அனுப்பின எல்லா பொருளையும் பார்த்து சொக்கி போயிட்டானா. உடனே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மரத்துல இருந்த குப்பையெல்லாம் பையில எடுத்து போட்டுட்டு கிளம்பிட்டான். காக்கா நல்லா சாப்பிட்டுட்டு வந்துச்சான். பைய எடுத்துக்கிட்டு இளவரசி அரண்மனைக்கு போயிடுச்சான். அங்க இளவரசி கிட்ட சூரியன் கொடுத்த பைய கொடுத்துச்சான். திறந்து பார்த்த இளவரசிக்கு அதிர்ச்சி. ச்சே, இந்த சூரியன் ஏன் இப்படி பண்ணிடுச்சு? என் மேல அன்பே இல்ல, எல்லாம் நடிப்பு. அவன் பேச்சு இனிமேல் டூன்னு சொல்லிட்டு பைய விசிறி அடிச்சிடுச்சான். மறுநாள் காலை சந்தோஷமா இளவரசிய பாக்கலான்னு வந்த சூரியனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சான். அந்த பை கீழே விழுந்திருந்தத பார்த்து ஏதோ தப்பு நடந்திருக்குதுன்னு புரிஞ்சிடுச்சான். பயங்கர கோவம் வந்துடுச்சான். காக்காவை பார்த்து கோவமா பார்த்த உடனே வெள்ளையா இருந்த காக்கா கருப்பா மாறிடுச்சான். அதனாலதான் சூரியன் கிட்ட கூட பறக்க முடியாம போச்சான். கிட்ட இருந்த சூரியனும் பூமி மேல கோவம் வந்து தூரமா போயிடுச்சான். இப்ப தெரிஞ்சதா காக்கா ஏன் கருப்பாச்சுன்னு?